இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள். பிப்ரவரி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார பலன்களின் அடிப்படையில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ஒரு பொதுவான பலன்கள் நண்பர்களே. இதோடைய பலன் வந்து அதிகபட்சம் ஒரு பத்து சதமானம், அவ்வளோதான். அதுக்கு மேலே இதுக்கு பலன் கிடையாது, சரிங்களா? சரி, இப்போ நான் இதில் ஒரு அஞ்சு பாயிண்ட் சொல்கிறேன், அஞ்சுமே உங்களுக்கு நடந்துருமானா அப்படி கிடையாது. அப்புறம் எதுங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. உதாரணத்துக்கு திருமணமா இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க. ஒவ்வொரு விஷயத்தை நான் இங்கே சொல்லும் போதும் பலன் அஞ்சு பாயிண்ட் சொல்றேன்னா அஞ்சு பாயிண்ட்டுக்கும் உங்க ஜாதகத்துல இந்த தசாபுக்தியும் ஓடினாதான் அந்த பலன் நடக்கும். ஏன்னா ஜாதகமும் கோச்சாரமும் சேரும்போது தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது உங்க சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. உங்க சுய ஜாதகப்படி நான் சொல்ற பலனுக்கு அந்த தசாபுக்தியும் எந்த பலனுக்கு நடக்குதோ அந்த குறிப்பிட்ட பலன் மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும் வலுவா, சரிங்களா? அதை மட்டும் நீங்க எடுத்துக்கிறது நல்லது. இந்த புரிதலோட நம்ம இப்போ பலன்களுக்குள்ள போவோம். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைகின்றது வாருங்கள் பார்க்கலாம். கன்னி கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடணும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு விதத்துல ரொம்ப சூப்பர், ஒரு விதத்துல கொஞ்சம் நிதானிச்சிருக்கணும். அது என்ன சார் ஒரு விதம் ஒரு விதம், ரெண்டு விதத்தையுமே நம்ம இப்போ பார்த்துருவோம். முதல் அமைப்பாக இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா எட்டுக்கு அதிபதி பத்துல ஏறுறதுனாலையும் மூன்றாம் அதிபதி பத்தாம் இடம் ஏறுறதுனாலையும் சிறப்பான வேலையா இருக்குமான்னு கேட்டால் உண்மையிலேயே சிறப்பான வேலை கிடையாது. கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிறீங்க, டெம்பரவரியா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்ச நாள்ல மாறுற மாதிரியா இருந்தாலும் பரவாயில்ல, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கின்ற வேலையை எடுத்துக்கிறது நல்லது, உங்க குவாலிஃபிகேஷனுக்கு எதிர்பார்க்காம. சரி, இப்போ எல்லாருக்கும் கிடைச்சிருமா? அங்கதான் விஷயம் இருக்கு. ஜாதகப்படி கையில நோட் எடுத்து வச்சுக்க சொன்னேன் இல்லையா, ஜாதக அமைப்பின்படி ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு செல்லுகின்றதோ அந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்பு கிட்டும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோக இடமாற்றங்கள் ஏற்படுகின்ற காலகட்டம். தாராளமா நீங்க முயற்சிக்கலாம். யாரெல்லாம் ஜாப் டிரான்ஸ்ஃபர் வேணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். சரி, உங்க ஜாதகப்படி மூன்றாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா அந்த டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அப்ப நீங்க தாராளமாக முயற்சிக்கலாம் அப்படிங்கிறதான் உள்ள பாயிண்ட், சரிங்களா? அதனை அடுத்ததாக நீண்ட நாளா இந்த வீடை மாற்றணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பா, இந்த வீடு வாடகை ரொம்ப அதிகமாகிட்டாங்க, அந்த வீட்டுக்கு போகணும், நானும் ஒரு ஆறு மாசமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அமையல அப்படி இப்படிங்கிறவங்களுக்குலாம் அந்த இடமாற்றம் மனை மாற்றம் அற்புதமாக அமையும். இந்த மாசம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாராசினியர்களுக்கு நிறைய மாற்றம் தான். உத்தியோக மாற்றம், இடம் மாற்றம், வீடு மாற்றம், நிறைய பேருக்கு கொள்கையில மன மாற்றம், என்னென்னவோ மாற்றங்கள் வரும். வேற வழியில நீங்க ஏற்றுதான் ஆகணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான காலகட்டம். உங்க சுய ஜாதக அமைப்பின்படி மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் அந்த மாற்றங்கள் சிறப்பானதாக அமையும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறதான் விஷயம், சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக நீங்க பார்த்தீங்கன்னா விற்க முடியாம ஏதாவது ஒரு சொத்து அப்படியே தள்ளி போய்கிட்டே இருக்கு, அல்லது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கைமாறி கைமாறி நானும் எவ்வளோ டாக்குமெண்ட் தர ஒன்றும் வித்தப்பாடு இல்லை, ப்ராசஸ் தான் கைமாறி கைமாறி போகுதே தவிர நிலம் கை விட்டு போக மாட்டேங்கிறது. வித்துட்டா நான் என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுவேன், வித்துட்டா நான் வீடு கட்டி செட்டில் ஆயிடுவேன், வித்துட்டா நான் தொழில் பண்ணிடுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அதன் மூலயமா வருகிற பணத்தை ஆனால் விற்க முடியலைங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த சொத்து பத்துக்களை கொஞ்சம் சிரமப்பட்டு கொஞ்சம் அதிகாரிகளை சரி செய்து விற்கக்கூடியது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். உங்கள் சுய ஜாதகப்படியும் மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால் அதை விற்கிறதுக்கான சூழ்நிலைகள் வலுவாக அமையும், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறது பாயிண்ட். சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பானதாக உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, உத்தியோகம் தொழில் செய்கின்ற இடங்கள்ல கொஞ்சம் அதிகார துணையோடு நீங்கள் இருப்பீங்க. ஒரு சூப்பர்வைசராக இருக்கலாம், ஒரு மேனேஜராக இருக்கலாம். ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு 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 கிரிப்பாக இருப்பீங்க ஆள். உங்களை பார்த்து எல்லாருமே அப்படியே ஒரு சர்வ ஒரு ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு நல்ல நிர்வாகி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாராட்டுதல்களை பெறுவதற்கான வாய்ப்பு கூட அதிகம். ஆனால் பல பேர்கிட்ட என்ன இந்த அளவில் ஸ்ட்ரிக்டாக இருக்கார் அப்படின்னு வேலை செய்கிறவங்க கொஞ்சம் கடிந்துக்குவாங்க, ஆனால் நிர்வாகம் உங்களை பாராட்டும் அந்த மாதிரி. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பத்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது அப்படின்னு சொன்னால் அந்த ஹானர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறது தான் உள்ள இருக்கக்கூடிய விஷயம். அதனை அடுத்த நிகழ்வாக இந்த மாதத்துல எங்கெல்லாம் நீங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு மூன்று நான்கு இடங்கள் உண்டு. அந்த மூன்று நான்கு இடங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் இடம் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு மூன்றுக்கும் எட்டுக்கும் உடைய செவ்வாய் பத்தாம் இட தொடர்பை, தொழில் ஸ்தான தொடர்பை தற்பொழுது பெறுகின்றார். இது நல்லா போய்கிட்டு இருக்கிற தொழிலை திடீர்னு ஒரு ரூட்டை மாற்றி, இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாத்திர கடை நல்லா நடத்திட்டு போயிட்டே இருப்பார், திடீர்னு ஒரு பேக்கரி பிரான்ச் போட்டுடலாம், பக்கத்துலேயே ஒரு பில்டிங் சும்மா இருக்குன்னு போடுவார். இதில் நல்லா போயிட்டு இருந்து வருமானம் வர்றது அங்கே போய் அடி வாங்கிரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த துடி திடீர்னு தொழிலை விரிவுபடுத்துறது, இல்லை திடீர்னு ஒரு புது கான்செப்டை கொண்டு வந்து தொழிலுக்குள்ள புகுத்துறது, இல்லை திடீர்னு தேவையில்லாத ஒரு கமிட்மெண்ட்டு அல்லது ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு புதுசாக ஒரு நபரை உள்ள எடுக்கிறது கூட்டு தொழில்னு சொல்லி, இந்த மாதிரி தொழில் சார்ந்து அன்வான்ட் ஆக்டிவிட்டிஸ், தேவையில்லாத செயல்பாடுகள் ஏதேனும் செய்து மாட்டிக்கிட வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டம் உங்கள் தொழிலில் அல்லது தொழில் சார்ந்து நீங்கள் செய்கின்ற முதலீடுகளில் பின்னடைவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம். சரி, இது எல்லாருக்கும் நடந்துருமாங்க தொழில் பண்ணவங்களுக்குன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கு நடக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, குறிப்பிட்டு யார் உங்களுடைய சுய ஜாதக அமைப்பின்படி மூன்றாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளை சந்திக்கின்றீர்களோ, அதாவது நடந்துகிட்டு இருக்கோ, அவங்களுக்கு தொழில் சார்ந்து ஒன்று மூணாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் அல்லது எட்டாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் தசாபுக்தி நடத்தலாம், அல்லது மூணாம் அதிபதி எட்டாவது எட்டாம் அதிபதியை இப்போ புக்தி நடத்திக்கிட்டு இருக்கலாம். நடத்தும் போது அவர்களுக்கு அந்த தொழில் சார்ந்து போடுற முதலீட்டை திருப்ப முடியாம விரயங்கள் ஏற்படுறதுக்கோ நட்டம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு அதிகம்.
அல்லது தொழில் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியாம அப்படியே பின்னடைவாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதுல பார்த்து இருத்தல் அவசியம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஆக அன்பு நண்பர்களே, அதே போல் வேற என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதம் மூன்றாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஒருவரே ஆவதனால் ஏதாவது அக்ரிமெண்ட்ஸ் போடுறீங்கன்னா அந்த அக்ரிமெண்ட்ஸ்ல கவனமா இருக்கணும். ஏதாவது ஒரு சேல்ஸ் பண்றீங்க, வாங்குறீங்க, ஏதேனும் ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அந்த டாக்குமெண்டேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் பத்திர பதிவுகளில் அல்லது கோப்புகளில் டாக்குமெண்ட்ஸ்ல பிரச்சனைகள் எழுவதற்கு வாய்ப்பு அதிகம், அல்லது ஒப்பந்தங்கள்ல பிரச்சனைகள் எழுவதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால ஒன்றுக்கு இரண்டு முறை சிந்தித்து பத்திரங்களை படித்து வில்லங்கங்கள் ஏதேனும் இருக்கின்றதான்னு பார்த்துட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது நல்லது. ஒருவேளை ஜாதக அமைப்பின்படி எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா இந்த மாதிரி தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயங்களுக்குள்ள மாட்டிக்கிடுவீங்க. அதை மேக்சிமம் பார்த்து சரி பண்றது மிக நல்லது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உடன்பிறப்புகளோடு பங்காளி சண்டைகள், பெண்களா இருக்கீங்க, உடன்பிறப்புகளோடு சண்டை சச்சரவுகளை, அது அக்கா தங்கச்சியா இருக்கலாம், அண்ணன் தம்பியா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம், பங்காளி அல்லது சண்டைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஒருவேளை ஜாதக அமைப்பின்படியும் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால் உறுதியாக இந்த அமைப்பு உண்டு. அதில் கொஞ்சம் பார்த்துருக்கணும். சரிங்க, இப்போ உறுதியாக வரும்னு சொல்லிட்டீங்க, என்ன பண்ணுறது? உங்கள் தரப்பில் நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா அது பெருசாக வலுவராது, பயப்படாதீங்க. உங்கள் உங்களுக்கான பங்கை மட்டும் நீங்கள் எடுத்திருக்கீங்க, இல்லை உங்கள் பங்கு கரெக்டாக பிரிச்சிருக்கீங்கன்னா பயப்பட வேண்டாம், சரிங்களா? அது பாட்டு நல்லபடியாக நகர்ந்து போக போகுது. ஆக இந்த ஒரு விஷயம் நகரும். அதனை அடுத்ததாக திருமண அமைப்புகள் நண்பர்களே, மன வாழ்க்கையில் கொஞ்சம் அடிக்கடி கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்துவது மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதுலேயும் குறிப்பாக இந்த மாதத்தினுடைய கடைசி பத்து நாள் இருக்கு பாருங்க, தேவையில்லாத மன வாழ்க்கையில் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இப்படி அதிகப்படுத்தும். கூட்டுத்தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இடையில, நட்பு வட்டாரங்களுக்கு இடையில கருத்து முரண்பாடுகளை அதிகப்படுத்தும். அப்போ அதில் கொஞ்சம் பார்த்து இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம். சரியில்லாத தசாபுக்தின்னு சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் ஓடுகின்றது என்றால் அந்த தொந்தரவுகள் கொஞ்சம் வலுப்பெறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். அதனால விட்டு கொடுத்தல் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கு. இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் இட தசாபுக்தியை பலம் இழக்கக்கூடிய ஒரு தன்மை, பலம் இழக்க வைக்கக்கூடிய ஒரு தன்மை, அட்ஜஸ்ட்மெண்ட். கணவன் மனைவி இடையில கருத்து வேறுபடுறது, விட்டு கொடுத்து போங்க, கெட்டு போக மாட்டீங்க அப்படிங்கிறதான் உள்ள அர்த்தம். ஆக விட்டு கொடுத்து சென்றால் அற்புதமான முறையில நல்ல ஏற்றங்களை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதை பண்ணிக்கிடுங்க. சார், இந்த குழந்தை பாக்கியத்தை பத்தியும் கல்யாணம் ஆகிறத பத்தியும் சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்பீங்க. இந்த மாதம் கோச்சார் ரீதியா அதற்கான நகர்வு பலமாக இல்லை. ஆனால் கோச்சாரம் பத்து பர்சன்ட் தான். உங்க சுய ஜாதகம் வெரி இம்பார்ட்டன்ட். சுய ஜாதகப்படி திருமணத்திற்கோ அல்லது புத்திர பாக்கியத்திற்கோ நல்ல பலமான தசாபுக்திகள் நடக்குமானால் அது இயல்புல கிடைச்சிரும். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அனைத்து கன்னிராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.